சென்னை ஒன் செயலி சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் மற்றும் சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து அதிகார அமைப்பு ரெண்டுமே சேர்ந்து தான் இந்த செயலியை வெளியிட்டாங்க. ரூபாய் 1000, ரூபாய் 2000த்திற்கு மாதாந்திர மின்னணு பயண அட்டை பெறும் வசதி தான் இந்த செயலி மூலம் தொடங்கினாங்க. பொதுவாக மாதாந்திர பயண அட்டை வாங்கணுன்னா நம்ம போக்குவரத்து கழகம் சார்பில் உள்ள அலுவலகத்தில் போய் அப்ளை பண்ணி நேரில் பணம் கட்டி அந்த அட்டையை கையில் வாங்குவோம். இது அப்படி கிடையாது. இந்த சென்னை ஒன் செயலி மூலம் மின்னணு பயண அட்டையை நம்ம ஃபோன்லேயே நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மின்னணு பயண அட்டை மூலம் மெட்ரோ ரயில், மின்சார ரயில் மற்றும் சென்னை மாநகர பேருந்துகள் என போக்குவரத்து சாதனங்களை ஒருங்கிணைத்து இதில் பணம் செலுத்தி டிக்கெட் பெற்று நாம் பயணிக்கலாம். அந்த மின்னணு பயண அட்டையை காமிச்சாலே அவங்க டிக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம அப்பப்போ அப்பைக்கப்போ பணம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம மொத்தமாக கட்டிடுவோம், 1000 ரூபா இல்லை 2000 ரூபா அப்படின்ட்டு. ஒரு நகரம் ஒரு அட்டை, அதாவது ஒரு மின்னணு பயண அட்டை அப்படின்ற ஸ்கீமில் தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. சென்னையில் தான் இந்தியாவிலேயே முத முதலாக இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இதில் கோல்டன் டிக்கெட் அப்படின்னா அதுக்கோட மதிப்பு 1000 ரூபா. அதுவே டைமண்ட் டிக்கெட் அப்படின்னா அதோட மதிப்பு 2000 ரூபா. டைமண்ட் டிக்கெட்னா ஏசி பஸ்லேயும் பயணம் செய்ய முடியும்.